தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் போராடிய, தன்னுடைய வாழ்க்கையவே போராட்டமாக மாற்றிய மா பொ சிவஞானம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? தமிழர்களால் சிலம்பு செல்வர் என்று அன்போடு அழைக்கப்பட்டவர்தான் மா பொ சிவஞானம் அவர்கள். மா பொ சிவஞானம் அவர்கள் ஜூன் 26, 1906ஆம் ஆண்டு தமிழகத்தில் உள்ள சென்னையில் பிறந்தார். இவர் ஆயிரம் விளக்கு அருகே உள்ள ஒரு சிறிய பகுதியான சால்வன் குப்பம் என்ற பகுதியில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். மா பொ சிவஞானம் அவர்களுடைய முழு பெயர் மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் என்பதே ஆகும். இந்த மா பொ சிவஞானம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை தமிழர்களுக்காக அர்ப்பணித்து கொண்டார். அதாவது மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தன்னுடைய போராட்டத்தை மிகப்பெரிய அளவிற்கு நடத்தி காட்டினார். அதே போன்று தமிழகத்திலே, குறிப்பாக சென்னையிலே இருந்த பிற மொழியை சார்ந்த, அதாவது ஆந்திர பகுதியை சார்ந்தவர்கள் மதராஸ் மனதே என்ற ஒரு கோஷத்தை எழுப்பிய பொழுது, சென்னை தமிழகம் எங்களுதே, இது தமிழ்நாடு அப்படி என்ற ஒரு உச்சரிப்பை உரக்கச் சொன்னார். அது மட்டுமல்ல, விரிந்து கிடந்த இந்த தமிழகத்தினுடைய எல்லைகளை ஒருங்கே இணைத்து ஆந்திரர்களும் கர்நாடகாவை சார்ந்தவர்களும் மலையாளிகளும் மடக்கி வைத்திருந்த தமிழகத்தின் பகுதிகளை தமிழகத்திற்கே தர வேண்டும் என்று தன்னுடைய தமிழரசு கழகம் என்ற அமைப்பை துவங்கி மிகப்பெரிய அளவிற்கு போராட்டத்தை நடத்தினார். அதன் பிறகே அந்த போராட்டத்தால் தான் நமக்கு திருத்தணி தமிழகத்திற்கு கிடைத்தது, குமரி மாவட்டம் கிடைத்தது, செங்கோட்டை கிடைத்தது, பீர்மேடு, தேவிகுளம் போன்றவையும் நம் தமிழகத்திற்கு கிடைத்தது. இன்றைக்கு தமிழர்கள் எல்லாம் பரந்து விரிந்து மொழிகளை கடந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த உணர்வை தட்டி எழுப்பிய பலரில் மிக முக்கியமானவர் இந்த மயிலாப்பூர் பொன்னுசாமி சிவஞானம் என்ற மா பொ சி அவர்கள். மா பொ சி அவர்கள் இல்லை, ஆனால் அவர் இட்டு சென்ற தமிழ் உணர்வு இன்றும் இங்கே தமிழகத்தில் மிக அளவில் பரந்து விரிந்து இருக்கத்தான் செய்கின்றன.